Tanishaa Mukerji இந்திய திரைப்பட நடிகையாவார். இவர் இதுவரை ஹிந்தி, மராத்தி, தெலுங்கு மற்றும் தமிழ் ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். வினய் ராய்க்கு ஜோடியாக உன்னாலே உன்னாலே என்ற காதல் இசை திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபிஸில் வெற்றியடைந்தது. அதன் கதைக்களம் மற்றும் நடிப்பிற்காக நேர்மறையான விமர்சனங்களைப் பெற்றது மற்றும் சிறந்த அறிமுக பெண்ணுக்கான விஜய் விருதுகளில் அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. உன்னாலே உன்னாலே 2007ஆம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் மொழி காதல் இசை திரைப்படமாகும். இத்திரைப்படம் ஜீவாவால் இயக்கப்பட்டது மற்றும் இணைந்து எழுதப்பட்டது மற்றும் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் தயாரித்துள்ளார். இதில் வினய், சதா மற்றும் Tanishaa Mukerji ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.